இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இங்கு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இறுதி நபியின் வழியும் இன்றைய இஸ்லாமியர்களின் நிலையும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், அனுபவிக்கப்படும் இன்பங்கள் அனைத்திலும் உன் கருணைதான் முன்னிலை வகிக்கிறது. அளவில்லா உன் அன்பும் எல்லையில்லா உன் அருளும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் சந்ததியினர் மற்றும் உத்தம சத்திய சஹாபாக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். ஆமீன். கண்ணியத்திற்குரிய சபையினர்களே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட எல்லா நபர்களுக்கும் தங்களுடைய உள்ளங்களில் என்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும், அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை நம்மில் ஒவ்வொருவருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த ஆசை நாம் எப்படி நிறைவேற்றிக் கொள்வது என்று சொன்னால், அதைத்தான் அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபியூனி யுஹிப்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றினால் உங்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும், அல்லாஹ் உங்களை நேசிக்கக்கூடியவனாகவும் மாறிவிடுவார். இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றுவதனால் என்ன என்பதை நாம் முதல்ல விளங்கிக்கணும். ஏன்னா இன்று எத்தனையோ பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றுகிறோம்னு வெறும் நாவளவுல சொல்றாங்க. அவங்களோட செயல்களை எல்லாம் பார்த்தா முழுக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட செயலுக்கு மாற்றமா தான் இருக்கு. இது போன்று வாய் வார்த்தைக்கு கூறிக்கொள்ளும் கூட்டம் ஒரு புறம் இருக்க, நம் இளைஞர்களின் நிலையோ இன்னும் தலை குனியும் அளவு உள்ளது. இன்றைய இளைஞர்கள் கூட்டம் கூறுகிறது, நபிக்காக நாங்கள் உயிரையும் கொடுப்போம் என்று. ஆனா அவங்க வாழ்க்கையை எடுத்து பார்த்தா நபிக்காக உயிரே இல்லை, தலை முடிய கூட கொடுக்க தயாரா இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மீசையை கத்தரியுங்கள், தாடியை வளருங்கள் என்று. ஆனா நம்ம வீட்டு ஆண்களா இருக்கட்டும் இல்ல இளைஞர்களா இருக்கட்டும், மீசை வளர்த்துறாங்க, தாடியை முழுசா ஷேவ் பண்ணிடுறாங்க. இன்னும் ஒரு சிலர் ஒரு பிடிக்கும் குறைவாக ஜிம் பண்ணி விடுறாங்க. மறைந்த கீரனூர் கலீலுர் ரஹ்மான் ஹஸ்ரத் அவர்கள் இதை பற்றி கூறும்போது, தாடினா காத்தடிச்சா அசையணும், இப்ப இருக்கிற ஃபேஷன் தாடிகள் புயலே அடிச்சாலும் அசைறதில்லை. இன்றைய இளைஞர்கள் இஸ்லாத்தின் தூண்களாக இல்லாமல் தலையில் தேவையற்று இருக்கும் பேன்களாக உள்ளார்கள். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. இப்படி நம் இளைஞர்கள் வீணாய் போக முக்கிய காரணம், நம் நாட்டில் சிறுவர் முதல் மகளிர் வரை யாரையும் விட்டு வைக்காமல் தலை தூக்கி நிற்கும் போதை கலாச்சாரம். அனைத்து துன்பங்களுக்கு தீர்வும் தொழுகை, அனைத்து இன்பங்களுக்கு நன்றியும் தொழுகை என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தில் பிறந்த நம் சமுதாயம் பிறந்த நாள், புத்தாண்டு, திருமண விழா, வேலை கிடைத்தாலும் சரி, வேலை போனாலும் சரி, குழந்தை பிறந்தாலும் சரி, தாய் இறந்தாலும் சரி என துக்கம், மகிழ்ச்சி என எல்லா உணர்வுகளுக்கும் தீர்வை போதையில் தேடும் கலி காலத்தில் நாம் கிடக்கின்றோம். குர்ஆன் கூறுகிறது, ஃபைன்னஹு ரிஜ்ஷன், இது ஒரு அசுத்தம், இதை வெறுக்க வேண்டுமே தவிர விரும்பக்கூடாது. மின் அமலி ஷைத்தான், இது விரட்டப்பட்ட ஷைத்தானின் காரியம் என்று குர்ஆன் நமக்கு அறிவுறுத்துகிறது. ஒரு மனிதனிடத்தில் ஈமானும் போதையும் ஒரு சேர இருக்காது என்று கூறுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் மது பீப்பாய்கள் காணப்படுமாம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அபு தல்ஹா, அபு புஹீரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கெல்லாம் நான் சாராயத்தை ஊற்றி ஊற்றி கொடுத்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு மனிதர் ஓடோடி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாராயத்தை ஹராமாக்கி விட்டார்கள் என்று கூறுகிறார். ஏன் என்ற வார்த்தை இல்லை, எதற்கு எப்பொழுது என்ற வார்த்தை ஏதும் இல்லாமல் கையில் கிண்ணங்கள் இருந்தாலும் அதை அப்படியே போட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண போகும்போது அந்த மதுவின் வாசனையோடு போனால் அல்லாஹ் வெறுத்து விடுவானோ என்ற அச்சத்தோடு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் அத்தரை வாங்கி நாற்றங்களை மாற்றி ஓடோடி போகிறார்கள். யா ரசூலல்லாஹ், மது குறைவாக இருந்தாலும் ஹராமா என்று கேட்க, அது குறைவாக இருந்தால் அதிகமாக இருந்தால் ஹராம் தான் என்று கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களின் காலத்தில் வந்த நாம் ஏன் இந்த அறிவுரைகளை கேட்டும் ஹான்ஸ், அபின், போதை மிட்டாய், போதை பீடா என விதவிதமான போதைப் பொருளுக்கு அடிமையாகி போனோம் என்று வெட்கி தலை குனிய வேண்டும். இன்னும் எனக்கு முன் சென்ற சகோதர சகோதரிகள் பிறந்த நாள், திருமணம், ஆடம்பரம், வீண் விரயம், இன்னும் பல இஸ்லாமிய சீர்கேடுகளை பற்றியும் சுன்னத்துகளை பற்றியும் கூறிவிட்டனர் கூறிவிட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்துகள் இல்லை நம்மிடத்தில் நோய்வாய்ப்பட்டு நழுங்கி போனது இன்று நமக்கு ஏற்படும் புதிய புதிய வியாதிகளுக்கு காரணம் என்பதை அனைவரும் அறிந்தது. சுன்னத்துகளின் நிலை இவ்வாறு மெலிந்திருக்க சமுதாய ஒற்றுமையோ சக்கராத்து நிலையில் உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி பேருரை அரஃபாவில் நடைபெற்ற போது அந்த சமயத்தில் பிறப்பால் உயர்வு தாழ்வு காட்டாதீர்கள் என்பதை வலியுறுத்தி கூறினார்கள். ஆனால் அரசாங்கங்கள் நம் வக்பு வாரியத்தின் விஷயத்தில் தலையிட்டு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது, மக்களுக்கு மத்தியில் வேறுபாட்டையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. நம் நிலை இந்த அளவு மோசமாக காரணம் நமக்கு மத்தியில் ஒற்றுமை இல்லாமல் இருப்பதை இக்கூட்டத்தில் உள்ள யாராலும் மறுக்க முடியாது. யுரீதுல்லாஹு மஅல் ஜமாஅத், அல்லாஹ்வின் உதவி ஒற்றுமையில் தான் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் இந்த வக்பு வாரிய மசோதாவில் பெண்களும் உறுப்பினராகலாம் என்றும் கொண்டு வந்துள்ளது. மத சார்பற்ற அல்லாஹ் ஆண்களையும் பெண்களையும் சமமாக படைக்கவில்லை. ஆண்கள் பெண்களுக்கு பாதுகாவலர் பாதுகாவலர்களாகவே நியமித்துள்ளார். அதே போல பெண்கள் நிர்வாகம் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். வெளி நிர்வாகம் ஆண்கள் சம்பந்தப்பட்டது, வீட்டு நிர்வாகம் பெண்கள் சம்பந்தப்பட்டது. மேலும் முஸ்லிம் அல்லாதவர்கள் உறுப்பினராகலாம் என்றும் கொண்டு வந்து கொண்டு வந்துள்ளது. மத சார்பற்ற இந்த நாட்டில் வேறு மதத்தின் கமிட்டியால் இது போன்று கொண்டு வர முடியாது. அவர்கள் என்ன செய்தாலும் ஐம்பது கிராம் மிச்சர் வாயில் என்பது போல வாயை மூடிக்கொண்டு எந்த எதிர்ப்பும் காட்டாமல் ஒற்றுமையும் இல்லாததால் தான் அல்லாஹ்வின் உதவி நமக்கு கிடைக்காமல் உள்ளது. மேலும் அவனின் கோப பார்வை இறங்குகிறது. உதாரணமாக பார்த்தால் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு அதிகப்படியான நம் இஸ்லாமிய மக்களின் தங்கள் உடைமைகளையும் உயிர்களையும் உறவுகளையும் இழந்து பார்க்கும் கண்கள் எல்லாம் கண்ணீரே மிகைத்துள்ளது. மாட மாளிகைகள், உயர்ந்த கோபுரங்கள், குட்டி குழந்தை, யானை என எதையும் விட்டு வைக்காமல் ஒட்டுமொத்தமாய் ஒரே இரவில் மண்மேடாய் மாறி போனது. அல்லாஹ்வின் கோப பார்வை ஒரு புறம் அடித்ததே உலகையே கதிகலங்க செய்துவிட்டது. ஆனாலும் பல செய்திகளை நாம் கடந்து செல்கின்றோம், தவிர காரணம் தேடுவதில்லை, உணர்வதுமில்லை. அவர்களை எல்லாம் விட்டுவிட்டு அனாச்சாரங்களை பின்பற்றுகின்றோம். முன்மாதிரியாக ஈருலக தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டுவிட்டு உலக விட்டுவிட்டு சினிமா பிரபலங்களையும் கிரிக்கெட் வீரர்களையும் எடுத்துக்கொள்கிறோம். உலக பொதுமறையான திருக்குர்ஆனை படித்து பயன்பெறுவதை விட்டு ஆண்ட்ராய்டு போனில் திளைத்து மதி மயங்கி கிடக்கின்றோம். சமுதாயத்தை நினைத்து கவலை இல்லை. அப்படியே கவலைப்பட்டாலும் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடலே, ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடலே, இன்ஸ்டா ஸ்டோரியோடு முடிந்து போய்விடுகிறது. எதுவும் அறியாமல் விடிந்தால் எழுவோம் என்று நம்பிக்கையுடன் உறங்கிய வயநாடு மக்களின் நிலை அப்படி என்றால் விடிந்தால் உயிரோடு இருப்போமா? அடுத்த வக்து தொழுகை ஃபர்லா ஜனாசாவா என்று அறியாமல் திடுக்கத்தோடு இருக்கும் நம் பலஸ்தீன் சொந்தங்களின் நிலையோ? இதைத்தான் ஒரு அரபு கவிஞர் கூறுகிறார். நீ பலஸ்தீனுடைய மண்ணில் கால்நடையாக நடந்து கொண்டிருக்கிறாய், கவனமாக நட, உன்னுடைய கால்கள் ஷஹீதுடைய கபரில் பட்டுவிடப் போகிறது. யா அல்லாஹ், துவா தவிர வேறு ஆயுதம் ஏதும் எங்களிடமில்லை, உன்னிடமே மன்றாடுகிறோம், அவர்களின் உயிர்களை காப்பாற்றுவாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், ஒரு தீமை நடந்தால் முதலில் கையால் தடு, அடுத்து நாவால் தடு, அதுவும் முடியவில்லை என்றால் அதை நினைத்து கவலையாவது படுங்கள் என்று. ஈமானின் தாழ்ந்த தரங்கள் கூட நம்மில் பலருக்கு இல்லை. உலகில் எந்த முனையில் எது நடந்தாலும் நம் அன்றாட வேலைகளும் தேவைகளும் எந்த குறையும் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. யா உம்மத்தி யா உம்மத்தி என்று தன் உயிர் பிரியும் நேரத்தில் கூட நம்மை பற்றி கவலை கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தில் பிறந்த நமக்கு செல்போனில் சார்ஜ் குறைந்தால் வரும் கவலை கூட நம் உறவுகள் உயிர் விடும்போது வருவதில்லை. முஸ்லிம்கள் ஆயிரம் ஆண்டுகள் முன்பு எதை தொட்டாலும் வெற்றியாக இருந்தது. உலகில் எல்லா முனைகளிலும் முஸ்லிம்களின் ஆட்சி இருந்தது. ஆனால் இன்று ஏதோ ஒரு மூலையில் சிறுபான்மையாக நாம் இருக்கின்றோம். அன்று குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியையும் பின்பற்றியதால் வெற்றி படிக்கட்டுகளில் ஏறிய முஸ்லிம் சமுதாயம் எப்போது இரண்டையும் விட்டதோ அப்போதே பாதாளத்தில் இறங்க ஆரம்பித்து விட்டது. இறுதி நபியின் இறுதி நபியின் வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்பொழுது பேச்சு போட்டி தற்காலிகமாக உணவு இடைவேளைக்காக ஒத்திவைக்கப்படுகிறது. உணவு முடிந்தவுடன் பேச்சு போட்டி மீண்டும் தொடரும்.